ரொம்ப நாள் கழித்து அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. சித்ரா பௌர்ணமி இப்போ மலை சுத்தம் போக முடியாததுனால, அதுவும் கூட்டமாக இருக்கிறதுனால அம்மாவால் நடக்க முடியாதுங்கிறதுனால டியூஸ்டே அன்றைக்கி அம்மாவை கூட்டிகிட்டு மலை சுத்த போயிருந்தோம். டூ வீலர்லேயே அம்மா மலை சுற்றுற வழியில் இருக்க எல்லா lingam, adi annamalai கோவில் எல்லாத்துக்குமே கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவங்களால நடக்க முடியாததுனால ம நடந்து போய் மலை சுற்றுறதுக்கு அவங்களால முடியாதுங்கிறதுனால நான் டூ வீலரில் கூட்டிகிட்டு போனேன். ஏன்னா அவங்களால அந்த வண்டி டூ வீலர் ஏறி ஏறி உட்காந்து உட்காந்து போகிறதா கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி நான் எல்லாமே எல்லா லிங்கமும் கோவிலும் போனதும் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். காலையில் ஆறு மணிக்கு கிளம்பி பத்து மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். அங்கங்கே எங்களால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் ஒரு ஒரு இடத்துல மட்டும்தான் எடுக்க முடிஞ்சிச்சு.
கும்பகோணம் டிகிரி காஃபி ஒன்று குடிச்சிட்டு.
அதுக்கப்புறம் அதோட வீட்டுக்கு வந்துட்டோம். அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷம், எல்லா லிங்கமும் சாமியும் பார்க்க முடிஞ்சதுனால. mother's day அப்போ பார்த்திங்கன்னா அம்மா என் கூட தான் இருந்தாங்க. நாங்கள் பெரிய கோயில் உள்ளே போய் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னு வெளியே அந்த முருகர் கோயில் மட்டும் பார்த்துட்டு அதோட வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணு வந்து கே கேழு கேழ்வரகு மாவும் கோதுமையும் கலந்து சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செஞ்சு வச்சுருந்தான். பசியோடு வந்து எங்களுக்கு என் பொண்ணு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு வச்சுருந்தான். என் பொண்ணு செஞ்ச சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் எங்கள் அம்மாவுடைய ஆசை நிறைவேற்றினேன். என்னோடய பொண்ணு எனக்காக இது எங்களுக்காக இது செஞ்சுருக்கா. இதுதான் உண்மையான mother's day கிஃப்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.